Praise Lord, dear friends. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலே கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை, அவருடைய வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது என்ன வாக்குத்தத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உங்கள் வீட்டையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிறது தான். தேவனுடைய வார்த்தையிலே, அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஓபேத் ஏதோம்ங்கிற ஒரு மனுஷனை கர்த்தர் அவன் வீட்டை, அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய பெட்டி, அந்த உடன்படிக்கை பெட்டி அவனுடைய வீட்டிலே வைக்கப்பட்டிருக்கிற கர்த்தர் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவன் வீட்டையும் ஆசீர்வதித்தார். அவன் ஒரு பெரிய பலமான ஒரு மனிதனாக பெருகினான். இந்த வசனம் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 நாளாகமம் 13வது அதிகாரத்துல 14வது வசனம் இதை சொல்லுகிறது. அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே அவனிடத்தில் 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். பார்த்தீங்களா? தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டில் இருக்கும்போது அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தாராம். எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, இந்த தேவனுடைய பெட்டிங்கிற இந்த ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது நம்மையும் கர்த்தர் நமக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறார். இந்த ஓபேத் ஏதோமின் வீட்டுல தேவனுடைய பெட்டி போனது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த தேவனுடைய பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா பல காலங்களாக அங்கே இங்கன்னு சுத்தி, சில காலங்கள் பெலிஸ்தருடைய கையில இருந்து, பின்பு கூடாரத்திற்கு, அந்த வாசஸ்தலத்துக்கு கொண்டு வரப்பட்டு, இப்படி ஒவ்வொரு இடத்துல இருந்தது. அப்படி அபினதாப் என்கிற ஒரு மனுஷனோட வீட்டில தான் இந்த தேவனுடைய பெட்டி இருந்தது. தாவீது இஸ்ரவேலர் எல்லாரையும் கூட்டிட்டு கூட்டிட்டு வந்து அவர்களோடு பேசி தேவனுடைய பெட்டியை எருசலேமுக்கு தன்னிடத்துல கொண்டு வரும்படியாக அவன் பேசினான். எல்லாருக்கும் சம்மதமா இருந்தா எருசலேமில் என் கிட்ட வரட்டும் அப்படின்னு சொல்லி தாவீது தேவனுடைய பெட்டியின் மேல் நினைவாய் இருந்து அதை கொண்டு வர முயற்சி செய்தான். ஆனா இந்த அபினதாபின் வீட்டில் இருக்கிற அவனுடைய குமாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க தான் அந்த பெட்டியை எடுத்து கொண்டு வந்து, அவர்கள் ஆசாரிய முறைமையில லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அவங்க அந்த பெட்டியை கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, ஊசா அந்த பெட்டி கீழே விழ போகுதுன்னு சொல்லி கையை நீட்டி தொட்டப்ப கர்த்தர் அவனை அடித்ததுனால் அவன் மரித்து போனான்ங்கிறத இந்த கதையை நம்ம எல்லாரும் பார்த்துருக்குறோம். இதுல நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பெட்டி அபினதாபின் வீட்டில் இருந்தது. அடுத்து பெட்டி தாவீது எடுத்துட்டு போக முயற்சி பண்ணுகிறாரு. ஆனா இடையில வந்து ஊசா மரித்தபடினால தாவீது பயந்து அந்த பெட்டியை தன்னிடத்துல கொண்டு வர வேண்டாம் இப்போதைக்கு அப்படின்னு நிப்பாட்டி வச்சிட்டாரு. அப்ப டெம்பரரியா இந்த டிராவல்ல இருக்கிற பெட்டியை கொண்டு வந்து ஓபேத் ஏதோமின் வீட்டில் வைக்கிறாங்க.
ஓபேத் ஏதோமின் வீட்டில் தேவனுடைய பெட்டி இருந்தபடினால கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார், அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் அப்படின்னு பார்க்குறோம். இதில் நம்ம பார்க்க வேண்டிய, கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் நான் சொல்ல விரும்புகிறேன். அபினதாபின் வீட்டில் அத்தனை காலங்கள் இருந்த அந்த பெட்டி ஏன் அபினதாப் ஆசீர்வதிக்கப்பட்டான் என்று குறிப்பிடப்படவில்லை. ஓபேத் ஏதோமின் வீட்டுக்கு வந்த உடனே ஓபேத் ஏதோமை கர்த்தர் ஆசீர்வதித்தாருங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவனுடைய பெட்டிக்கு உரிய கனத்தை, தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை அபினதாபின் வீட்டார் கொடுக்காம இருந்திருக்க வேண்டும். அதனால தான் ஊசா ஒரு என்ன சொல்றது, எதையுமே யோசிக்காம அசால்ட்டா போய் அந்த தேவனுடைய பெட்டியை தொட்டான். கர்த்தர் கோபம் கொண்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஓபேத் ஏதோமின் வீட்டில் வைத்தப்ப கண்டிப்பாக ஓபேத் ஏதோமும் அவனுடைய குமாரர்களும் அதை மிகவும் கனப்படுத்தியிருக்க வேண்டும், மிகவும் பயபக்தியோடு நடந்திருக்க வேண்டும். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். ஓபேத் ஏதோமை பற்றி இங்கே மட்டும் இல்லை, இன்னும் 1 நாளாகமம் 26வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயே சொல்லுகிறது, 5வது வசனத்தில் சொல்லுகிறது, தேவன் ஓபேத் ஏதோமை ஆசீர்வதித்து இருந்தார் அப்படின்னு சொல்லுகிறது. ஸோ அவனை ஆசீர்வதித்த ஆசீர்வாதம் அவன் மேலே இருந்துச்சு, அப்படி ஆசீர்வதித்திருந்தார். அதை தொடர்ந்து படிச்சீங்கன்னா, இந்த 7-8 வசனங்களை படித்தீங்கன்னா, அவனுடைய மூத்த குமாரன் இருக்கிறான். அதுக்கப்புறம் ஓபேத் ஏதோமுக்கு 8 குமாரர்கள் இருந்தார்கள். அவனுக்கு பேர பிள்ளைங்க நிறைய இருந்தாங்க. அவனுடைய சகோதரர்கள் இருந்தார்கள். சகோதரர்களும் ஆண் பிள்ளைகளும் 8 குமாரர்கள் இருந்தது மட்டும் இல்லை, அவர்கள் பராக்கிரமசாலிகளாக இருந்தார்கள். அவர்கள் தேவனுடைய வாசஸ்தலத்தை, வாசலை காக்கிற வகுப்பில் இருந்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். பார்த்தீங்களா, கர்த்தர் அவன் குடும்பத்தை பலப்படுத்தி தேவனுடைய வாசலை காக்கிறவர்களாய் கர்த்தர் அவர்களை வைத்திருந்தார். எத்தனை பெரிய பாக்கியம்! அந்த நாட்களில் வாசலை காக்கிறவர்கள்னா அவங்க ரொம்ப ஹை பொசிஷனில் இருக்கிறவங்க, ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸான ஆளுங்க, கர்த்தரால் எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய், ராஜாவால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருந்த மனிதர்கள். அப்ப கர்த்தருடைய பெட்டிக்கு கனத்தை, தேவனுடைய பெட்டிக்கு கனத்தை, அதுக்குள்ள ஒரு மரியாதை, அதுக்குள்ள ஒரு பயபக்தியை கொடுத்த ஓபேத் ஏதோமின் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஒருவேளை அபினதாப் அதே பயபக்தியை கொடுத்திருந்தானா கண்டிப்பா அவனுடைய வீட்டையும் அவனுடைய பிள்ளைகளை, ஊசாவை எல்லாரையும் கர்த்தர் கண்டிப்பா ஆசீர்வதித்திருப்பார். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த தேவனுடைய பெட்டியில அப்படி என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவனுடைய பெட்டியில வேதம் சொல்லுகிறது, ஆரோனுடைய துளிர்த்த கோலும் மன்னா வைக்கப்பட்ட பாத்திரமும் தேவனுடைய கற்பனைகளாகிய அந்த 10 கற்பனைகள் எழுதப்பட்ட கற்பலகைகளும் வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு வேதம் நமக்கு குறிப்பிடுகிறது. பிற்காலங்களில் பார்த்தீங்கன்னா அதில் தேவனுடைய கற்பலகைகள் மட்டும் இருந்தது அப்படின்னு குறிப்பிடப்பட்டது. அப்போ என்ன சொல்லுகிறது? அது மட்டும் இல்லை, இந்த தேவனுடைய பெட்டி என்பது கிருபாசனம் என்று அழைக்கப்பட்டது. 2 கேருபீன்களுக்கு மத்தியில தேவன் அதுல வந்து வீற்றிருந்தார், அதுல வந்து உட்கார்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வேதத்துல நம்ம பார்க்க முடியும். அப்ப கிருபாசனமாகிய இந்த பெட்டி இந்த பெட்டியின் மூடி அல்லது அந்த பெட்டிக்கு உள்ள தேவனுடைய வார்த்தையாகிய கற்பனைகள் இருந்தது. கிருபாசனம் தேவனுடைய வார்த்தை, கிருபை தேவனுடைய வார்த்தை. இது இரண்டும் கொண்ட தேவனுடைய பிரசன்னம் கொண்ட இந்த பெட்டியை கனப்படுத்துகிற ரீதியிலே, பயப்படுகிற ரீதியிலே, கர்த்தருக்கு பயந்து மிகுந்த பயபக்தியோடு வைத்திருந்த ஓபேத் ஏதோமின் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். ஓபேத் ஏதோமின் வீட்டில் 62 பராக்கிரமசாலிகள், அவனுடைய புத்திரர், அவனுடைய பேரம்மார், அவனுடைய சகோதரர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்படி கர்த்தர் தனக்கு பயந்த மனிதனை, தன்னுடைய வார்த்தையை தன் வீட்டிலே வைத்திருக்கிற மனிதனை, தன் கிருபையை தன் வீட்டிலே வைத்திருக்கிற மனிதனை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்றைக்கு நம்முடைய எல்லாருடைய வீட்டிலையும் தேவனுடைய பெட்டி இருக்கிறது. நமக்கு இருக்கிற தேவனுடைய பெட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேத புத்தகம் தான், இந்த தேவனுடைய வார்த்தை தான் நம்முடைய தேவனுடைய பெட்டி. ஆனால் இங்கே ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா, இந்த தேவனுடைய பெட்டி, இந்த வேத புத்தகம், இந்த தேவனுடைய வார்த்தை வெறும் செல்ஃபில் இல்லை டேபிளில் மட்டும் இருக்கிறதுனால பெரிய பிரயோஜனம் இல்லை. அது எப்படி இருக்குன்னா, அபினதாபின் வீட்டார் அதை கனவீனப்படுத்தினது போல தான் இருக்கிறது. அதை வந்து கண்டுக்காமல் அதை வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம இருக்கிற மாதிரி தான் அது. அதனால எந்த ஆசீர்வாதமும் வாழ்க்கையில் வரப்போகிறதில்லை. ஆனால் ஓபேத் ஏதோமின் வீட்டாரை போல இந்த வேத புத்தகத்தை நாம் கனப்படுத்துவோமானால், இதை நாள்தோறும் எடுத்து வாசித்து நாம் தியானித்து இதற்கு முக்கியத்துவம் கொடுப்போமானால், கர்த்தருடைய கிருபையின் மேல் நாம் நம்பிக்கை வைப்போமானால், ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்த தேவன் நம் வீட்டையும் நமக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார். அன்று தேவனுடைய பெட்டி இருக்கின்ற ஸ்தலம் வாசஸ்தலம் என்று, தேவனுடைய கூடாரம் என்று, தேவனுடைய ஆலயம் என்று அழைக்கப்பட்டது. இன்று தேவனுடைய ஆலயம் நம்முடைய சரீரமாக இருக்கின்றது. இந்த சரீரத்திற்குள்ள இந்த பெட்டியை நாம் வைப்பது மிகவும் அவசியம். தி ஆர்க் ஆஃப் காட். இந்த கர்த்தருடைய வார்த்தையாகிய இந்த பெட்டியை நம்முடைய இருதயத்திற்குள்ளே கொண்டு போய் நம்ம வைத்து பாதுகாக்கும் போது, அதை தியானிக்கும் போது, அதன்படி வாழும்போது, முயற்சி செய்யும்போது நிச்சயமாக தேவன் நம் வீட்டையும் நமக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை நம்ம பிடித்துக்கொள்வோம், அவருடைய கிருபையை பிடித்துக்கொள்வோம், அவருடைய கிருபாசன தண்டையில் நாள்தோறும் கிட்டி சேருவோம். தேவன் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தது போல உங்கள் வீட்டையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும், உங்கள் தொழிலை, உங்களோட ஊழியங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் பெற்றோர்களை, உங்களுடைய சரீரத்தை, ஆரோக்கியத்தை, உங்கள் உணவை, உங்களுடைய மற்ற எல்லா காரியத்தை, நீங்கள் கையிட்டு பிரயாசப்படுகிற எல்லா காரியத்தையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.